எங்களை ஒரு கதை ரெண்டு தரம் ரெண்டு ஒரு கதை இல்லாட்டி கொடுத்தது எங்க ரெண்டாவது நினைக்கிறேன். வந்து கொடி சொல்றது அங்க காணி பண்ற அங்க கடை கட்ட போறோம், அங்க வாங்க நீங்க வியாபாரம் செய்யணும்.
பருத்தித்துறை முதலாம் குறுக்கு தெருவில் அனுமதியற்ற வகையில் செயற்பட்டு வரும் தெருவோர மரக்கறி வியாபாரிகளை அகற்ற முற்பட்ட போது வியாபாரிகள் ஒத்துழைக்க மறுத்து வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டதனால் குழப்ப நிலை ஏற்பட்டது. நீதிமன்றத்தினூடாக சட்ட நடவடிக்கை மூலம் அகற்றப்படும் என நகரபிதா வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் தெரிவித்தார். பொதுச்சந்தையில் இருந்து ஐநூறு மீட்டர் சுற்றுவட்டாரத்தில் மரக்கறி வியாபார நடவடிக்கை மேற்கொள்வதற்கு அனுமதி இல்லை. இவ்வாறான நிலையில் பருத்தித்துறை நவீன சந்தை கட்டடத்தில் இருந்து சுமார் ஐம்பது மீட்டர் தொலைவிற்குட்பட்டு முதலாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள சில கடைகளில் மரக்கறி மற்றும் பழங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. குறித்த அனுமதியற்ற வியாபார நடவடிக்கையினை நிறுத்துமாறு பருத்தித்துறை நகரசபை தரப்பில் இருந்து குறிப்பிட்ட கால அவகாசம் வழங்கி ஏற்கனவே கடிதம் மூலம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. கால அவகாசம் முடிவடைந்து பல நாட்கள் ஆகிய நிலையிலும் வெளியேறாததை அடுத்து அவர்களை அகற்ற பருத்தித்துறை நகரபிதா வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் இன்று பதினெட்டு காலை நடவடிக்கை எடுத்திருந்தார்.
நாங்க ஆறாயிரம் ரூபாய் பதினஞ்சு மணி வியாபாரம் செய்வோம். இவர் இப்ப வர இவர் ஆறாம் சேமன், இவர் அஞ்சு சேமனோ ரெண்டு வந்தாங்க. அஞ்சு சேமனும் கடைசியாக வெட்டி அம்மா ரெண்டரை சரிங்களா? இவர் இப்ப மூன்று மாசம் வந்தாச்சு இவர். நான் இப்ப மூணு ரெண்டு மாசத்துல அங்க வியாபாரம் செய்யுங்க, அங்க காணி வந்துட்டேன், அங்க காணி வெட்டுற பிறகு அங்க போங்க, அதுபடி இங்க வியாபாரம் செய்யுங்க. அப்புறம் மீட்டிக்கு ஊர்வலத்துக்கு வாங்க, உங்களுக்காக வாதாரம் நீங்க வியாபாரத்தை செய்து அங்க வாங்க ஊர்வலத்துக்கு. புறம் மாறி மாறி கலைக்கிறார் இவர். சேமன் ஒழுங்கான சேமனா இருக்கணும் கலைக்கிறத பாக்கல பாரு. அந்த எங்களை ஒரு கதை ரெண்டு தரம் ரெண்டு ஒரு கதை இல்லாட்டி கொடுத்தது எங்க ரெண்டாவது நினைக்கிறேன். வந்து கொடி சொல்றது அங்க காணி பண்ற அங்க கடை கட்ட போறோம், அங்க வாங்க நீங்க வியாபாரம் செய்யணும். ரெண்டு நாங்க நிற்போம். நீங்க செய்யற செய்யற நாங்க செய்யறது வேற. நாங்களும் நீங்களும் நாளை பார்ப்போம். போட்டுவாங்க. நாளைக்கு நான் பார்க்கிறேன், நீங்களும் நானும் போட்டுவாங்க. நாளை வட்டி வைக்கிறேன் விட்டுவாங்க. ஆடு வாங்க சேமனும் நானும் வாங்க. பதவி இடம் பிரிய வைக்காது. இதை கேட்கிறேன். நீங்க வாய்க்க மாட்டீங்க. யாரும்
இல்லை, அது இல்லை, கடையில் எடுக்கிற.
ஆறு மாசம் அஞ்சு மாசம் நிறைய தேவை. வந்தோம்னா ஒரு நாள் சொல்றேன், நீங்க செய்ய மாட்டோம். சொல்றேன், நாங்க சேமனா இருக்கிறோம்.